ஒன்றிய அரசு கெடுக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்று நம்முடைய தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கண்டறிந்து இந்த தொகுதி ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது என்று போர் எடுத்து போர்க்குரல் எழுப்பிய பிறகு அவர்கள் ஒரு புதிய திட்டம் கொண்டு வருகிறார்கள். மொத்தம் எழுநூத்தி எண்பது பாராளுமன்றமாக ஆக்குவது, நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை முப்பத்தொன்பது தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே எழுநூறு கிட்டத்தட்ட எண்பதை நூற்றி ஐம்பது தொகுதியாக மாற்றுவதாகலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதையும் கண்டறிந்து நாங்கள் உங்களை விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலிலே தனக்கு எதிரானவர்களை வாக்களிக்க நீக்குவது என்ற நோக்கோடு நம்முடைய மாநிலத்திலே கல்வியிலே முதல் மாநிலமாக இருப்பதோடு ஒன்றியமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசே கல்வியிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இன்டலெக்சுவல் ரேங்கிங் ப்ரமோஷன் அதில் மூன்று தலை தலையில பதினேழுல பதினோராவது தலைவரிசையில நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்தியாவில் உள்ள பல கல்வி தலங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இங்கு எந்த வகையிலும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள். இன்றைக்கு ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார்கள். பத்தாண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக, திமுக எதிர்த்து அதிமுக, இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்கள் எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் ஓயாது. நான் இந்த இடத்தை பற்றி சொல்ல வேண்டும். எண்பத்தி ஒன்பதிலே நான் கலைஞரோடு இங்கு வந்தேன். அவர் என்னை அழைத்து வந்தார். இன்றைக்கு தொடர்ந்து அவரோடு இருந்து நான் பணியாற்றி இருக்கிறேன். கலைவாணன் அவர்கள் இடைத்தேர்தல் வருகிற போது கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் இருந்திருக்கிறேன். தொகுதியுடைய பொறுப்பாளராக இருந்து இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரிலே எங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது நாற்பத்தோரு தொகுதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாலே நாலு தொகுதியில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அந்த நாலிலும் சேர்த்து திமுக வெற்றி பெற வைப்பதுதான் உங்களுடைய கடமை. நீங்கள் எல்லாம் சொல்றாங்க, பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க, அவன் அப்படியே விடுங்க, அவன் அப்படியே விடுங்க பார்த்துக்குவான் அப்படின்னு தான் சொல்றாங்க. எனவேதான் இங்க இருக்கிற நான் நம்முடைய கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை, நான் அமைச்சராக இருக்கிறேன் என்பதற்காக நான் சொல்லவில்லை, இது போல இருக்கிற ஒரு சிறந்த முதலமைச்சரை இனி இந்த நாடு காண்பது என்பது அரிது. இவரை விட்டு விடாதீர்கள். தமிழ்நாடு வளர்ச்சிக்கு இவர்தான் சரியான ஆள். நீங்க வேற யாராவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா பழனிசாமிலாம் முதலமைச்சராக இருந்தார், நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும். அவர் இன்னைக்கு சொல்றார், நாலு வருஷம் கழிச்சு தமிழ்நாடு ஓரணியில் மக்களுடன் ஸ்டாலின் இப்ப ஆரம்பிக்கிறாரு, ஏன் அவர் நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார். நீ நாலு வருஷம் ஊட்டில இருந்துட்டு நாலு வருஷம் கழிச்சு தானே நீ வெளியே வர, நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான் வரணும். எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி. அதிமுக தொண்டர்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கபலீகரம் அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும் என்பதை அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள். எனவேதான் நம்முடைய முதலமைச்சரை, அந்த அவரின் மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்மளுடைய கடமை. இது போல இருக்கிற நம் பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை, அதுவும் திருவாரூர் என்பது மிக மிக கோட்டை.